ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்பார்கள். யோபு ஒரு சரியான குடும்பத் தலைவனுக்கு உதாரணமானவர். அவர் அதிகாலமே எழுந்து தன்னுடைய பிள்ளைகளின் லக்கத்தின்படி சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவார். அடிக்கடி வழி தவறி போன இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் யோசுவா ஒரு உதாரணமாக விளங்கினார். கர்த்தரை சேவிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்திய யோசுவா, ஜனங்கள் யாரை சேவித்தாலும் தன்னை பொறுத்த அளவில் தான் கர்த்தரையே சேவிப்பதாக சவால் விட்டார். அவர் நான் சேவிப்பேன் என்று சொல்லாமல் நானும் என் வீட்டாரும் என்று சொன்னதை சிந்திக்க வேண்டும். யோசுவா தன் குடும்பத்தாரின் சம்மதத்தை கேட்டாரோ இல்லையோ, ஆனால் அவருடைய வார்த்தை மிகவும் திட்டவட்டமாக இருந்தது. பவுலும் சிறைச்சாலைக்காரனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அன்பானவர்களே, குடும்பம் என்பது தேவன் அருளிய மகத்துவமான ஈவு. அது அவருடைய அனாதி திட்டமாகும். அந்த குடும்பம் செழித்திருக்க வேண்டுமானால் நாம் குடும்பமாக தேவனுடைய பாதத்தில் அமர வேண்டியது கட்டாயம் அல்லவா? அப்படி இருக்க நம்முடைய குடும்பத்தில் ஜெப ஒழுங்கை எவ்வளவாக கடைபிடித்து வருகிறோம்? சாக்கு போக்குகள் சொல்லி குடும்ப ஜெபத்தை புறக்கணிப்பது நமக்கு நல்லது அல்ல. நமது குடும்பத்தை அமைத்து தந்தவரை மறந்து நாம் குடும்ப வாழ்வை அனுபவிப்பது சரியாகுமா? ஒன்று கூடி ஜெபிக்கும் குடும்பம் ஒன்றாய் வாழும். அப்பொழுதுதான் நமது பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய சமாதானம் பெரியதாய் இருக்கும்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, நீர் அமைத்து தந்த குடும்பத்துக்காக உமைக்கு நன்றி செலுத்துகிறோம். தினமும் குடும்பமாக ஜெபித்து உம்மையே தேடி உமக்கென்று வாழும்படியான கிருபையை எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெப வேளை பேரானந்தம் நிறைந்ததாக, பரவசமானதாக, விசுவாசம் உள்ளதாக அமைய உங்க கிருபை தந்தருளுங்க. அப்பா, தற்கொலை எண்ணத்தோடு வாழுகிற மக்கள் மனம் மாறவும், தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுதலை பெறவும், தெய்வீக பிரசன்னத்தால் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் அனைவரின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவினங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், சகல நன்மைகளையும் பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். தேவனே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், கவலை, கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் மாறவும், அவர்கள் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் மன விருப்பம் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே, கடன் சுமையினால் கஷ்டத்துக்குள்ளானவர்கள் வாழ்வில் சமாதானத்தை அனுபவிக்கத்தக்கதாக கடன் சுமைகள் மாற தேவன் இரக்கம் செய்யுங்க. பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்படவும், வாகன விபத்துக்கள் இன்றி காக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கர்ப்பஸ்திரிகளின் பயங்கள் நீக்கி சுகப்பேருண்டாகவும், குழந்தைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போர் மனதுயரம் மாற்றி புத்திர பாக்கியம் தந்தருளவும், திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தேசத்தின் எல்லைப்புறங்களில் வாழும் மக்கள் சமாதானமாக வாழவும், அண்டை நாடுகளோடு நல்லுறவு காணப்படவும், கனிவளங்கள் பாதுகாக்கப்படவும், இயற்கை சீற்றங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர் நாட்டை திறம்பட நிர்வகிக்கவும், கனமழையிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் விபத்துகளினாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பற்பல சரீர பலவீனங்களோடு காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அற்புத சுகத்தை கட்டளையிட மன்றாடுகிறோம். கர்த்தாவே, ஊழியர்கள் மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவாகவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியத்திற்கு இருக்கும் தடைகள் அகலவும், தடை செய்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.